இருமல், தொண்டை வலி, சளி, காய்ச்சல் நிலையில் வலியை குறைக்கும் மூலிகையாக அதிமதுரம் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இவை சுவாச பிரச்சனைகள், உடல் பருமன், சரும வியாதிகள், கல்லீரல் கோளாறுகள், இரைப்பை பிரச்சனை, சிறுநீர் கோளாறுகள், நீரிழிவு கட்டுப்பாடு, ஹார்மோன் கட்டுப்பாடு, பொது பலவீனம், மூட்டு வலி, வாய் ஆரோக்கியம் என பெரும்பாலானவற்றுக்கு நன்மை செய்கிறது. குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் மட்டும் அல்ல, எல்லோரு வீட்டிலும் அதிமதுரம் அவசியம் இருக்க வேண்டிய மூலிகை பொடி. அதிமதுர பொடி வீட்டில் தயாரிக்கும் முறை குறித்து இங்கு தெரிந்து கொள்வோம். அதிமதுர பொடி தயாரிக்கும் முறை. தேவையான பொருள்கள்: அதிமதுர வேர்கள். நாட்டு மருந்து கடைகளில் இந்த வேர்கள் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். என்ன செய்வது? புதிய வேர்களை துண்டு துண்டுகளாக நறுக்கவும். இதில் இருக்கும் மண் மற்றும் பிற அசுத்தங்களை அகற்ற தண்ணீரில் நன்றாக கழுவ வேண்டும். வேர்களை துண்டுகளாக வெட்டி நேரடி சூரிய ஒளியில் படும்படி உலர விடவும். வேர்கள் ஈரப்பதம் குறையும் வரை அதை வெயிலில் உலர வைத்து எடுக்கவும். பிறகு வேரை இடித்து மிக்சியில் பொடிக்கவும். குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டி இருந்தால் அதை சன்னமாக சலித்து எடுக்கவும். பொடி ஈரப்பதமாக இருந்தால் அதை மீண்டும் வெயிலில் உலர்த்தி எடுக்கவும். பிறகு காற்று புகாத கொள்கலன்களில் அதை சேமித்து வைக்க வேண்டும். அதிமதுரத்தை எப்படி எடுத்துக்கொள்வது? தேவை: அதிமதுர பொடி அரை டீஸ்பூன் அளவு, எலுமிச்சை சாறு ஒன்று டீஸ்பூன், தண்ணீர் ஒன்று டம்ளர். என்ன செய்வது? நீரை கொதிக்க வைத்து அதில் அதிமதுர பொடியை சேர்த்து ஊற வைக்கவும். மறுநாள் அந்த நீரை மீண்டும் சூடுபடுத்தவும். சுவைக்கு சிட்டிகை எலுமிச்சை சாறு சேர்க்கவும். வெறும் வயிற்றில் இந்த நீரை குடிக்கலாம். உணவுக்கு முன்பு அல்லது பாலில் கலந்து மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுக்கலாம். அதிமதுரம் எவ்வளவு அளவு வரை எடுத்துக்கொள்ளலாம்? அதிமதுர பொடி நோய்களின் குணப்படுத்தும் தன்மைக்கேற்ப நோயாளியின் வயது, தீவிரம் மற்றும் நிலையை பொறுத்து நபருக்கு நபர் மாறுபடும். இதை தினசரி வீதம் எடுப்பதாக இருந்தால் ஆயுர்வேத மருத்துவரிடம் கலந்தாலோசித்து எடுக்க வேண்டும். அவர்கள் அறிகுறிகளை முழுமையாக ஆராய்ந்து குறிப்பிட்ட கால அளவு, குறிப்பிட்ட மருந்து என சரியான அளவை பரிந்துரைப்பார்கள். குழந்தைகளில் குறைந்தபட்ச சிகிச்சை அளவு பெரியவர்களுக்கு ஒன்று முதல் மூன்று வரை கிராம் வரை இருக்கலாம். செரிமானத்தை மேம்படுத்தும் அதிமதுரம். வேர்களில் உள்ள வாயு எதிர்ப்பு உணவு குழாயில் வாயு உருவாவதை குறைக்கிறது. இதனால் வாய்வு, வீக்கம் மற்றும் வயிற்று பெருக்கம் குறைக்கிறது. இது பசியை அதிகரித்து அஜீரண கோளாறை தடுக்கிறது. சுவாச பிரச்சனைகள் குணமாக்கும் அதிமதுரம். அதிமதுரம் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு, ஆன்டிபயாடிக் மற்றும் ஆஸ்துமா எதிர்ப்பு பண்புகள் கொண்ட அதிமதுரம் ஜலதோஷம், இருமல் மற்றும் காய்ச்சல் அறிகுறிகளுக்கு சிகிச்சையளிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
மூச்சுக்குழாய் அழற்சிக்கு சிகிச்சை அளிக்கிறது. எடை குறைய அதிமதுரம் எப்படி உதவும்? அதிமதுர பொடியில் உள்ள ஃப்ளவனாய்டுகள் உடல் எடையை வேகமாக குறைக்க உதவுகிறது. நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் இதை தொடர்ந்து எடுக்கும் போது பசி உணர்வை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க செய்கிறது. கொழுப்பை கட்டுப்படுத்தும் அதிமதுரம். ஆயுர்வேதம் இதை புத்துணர்ச்சியூட்டும் கார்டியோ டானிக் என்று அழைக்கிறது. இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு அளவை குறைக்கிறது. இரத்த நாளங்களில் பிளேக் படிவதை தடுக்கிறது. பெருந்தமனி தடிப்புத்தோல் அழற்சியை தடுத்து இதய கோளாறு தடுக்கிறது. அல்சரேட்டிவ் கோலிடிஸ் குணப்படுத்துகிறது. பெப்டிக் அல்சர், வாய்ப்புண்கள் போன்ற பல்வேறு வகையான புண்களுக்கு சிகிச்சையளிக்க இந்த அதிமதுரம் பயன்படுகிறது. இது அழற்சி எதிர்ப்பு பண்புகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவை. வாய் மற்றும் இரைப்பை புண்களை குணப்படுத்துவதில் கார்பெனாக்சோலோன் என்னும் உயிர்வேதியியல் கலவை முக்கிய பங்கு வகிக்கிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை செய்கிறது. அதிமதுர வேர் இனிப்பு சுவையை வழங்குவதோடு உடலின் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பீட்டா கணைய செல்களில் இருந்து இன்சுலின் உற்பத்தி உட்கொள்வதில் செயலில் உள்ளது. இந்த பொடி மாவுச்சத்தை குளுக்கோஸாக உடைப்பதை குறைத்து நீரிழிவு நோய் கட்டுப்படுத்த செய்கிறது. ஹார்மோன் ஒழுங்குபடுத்துகிறது. ஹார்மோன் பிரச்சனையில் இது அட்ரீனல் சுரப்பிகளை மேம்படுத்துகிறது. அதிமதுரத்தில் உள்ள பைட்டோ ஈஸ்ட்ரோஜெனிக் பயோ ஆக்டிவ் பொருள்கள் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கிறது. மாதவிடாய் பிடிப்பை எதிர்த்து போராடுவதில் மாதவிடாய் சுழற்சி மனநிலை மாற்றங்கள், சூடான ஃபிளாஷ்கள், தூக்கமின்மை.